செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக வன உயிரின தினம் குறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, உலக செவித்திறன் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து மருத்துவர் செந்தில் கணிதா அவர்களின் பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக செவித்திறன் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இன்று உலக செவித்திறன் தினம். இதனை முன்னிட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காது மூக்கு தொண்டை சிகிச்சை பிரிவு சார்பில் மாறும் மனநிலை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் சிவகுமார் துவக்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் ஏராளமான செவிலியர்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை காது மூக்கு தொண்டை சிகிச்சை துறை தலைவர் மருத்துவர் செந்தில் கணிதா கூறும்போது,
ஒவ்வொரு வருஷமும் நான் மார்ச் 3ஆம் தேதியை வந்து உலக கேட்கும் நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இதை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மக்களுக்கு மத்தியில வந்து செவியோட அருமையை வந்து புரிய வைக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த செவி திறனை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல வைக்கணும். அதே மாதிரி WHO வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அதுக்கு ஒரு தீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தினத்துல வந்து நம்ம என்னத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி எடுத்துக்கிறதுல இந்த வருஷம் அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, so hearing for all, that is the younger generation. நம்ம வந்து நம்மளோட காது கேட்கும் திறமையை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். கூடவே வந்து காது கேட்கறதுல வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா ஏர்லியா நம்ம சீக்கிரமா கொண்டு போய் நம்ம அதை பார்த்து நம்ம காது கேட்கும் திறமையை வந்து நம்ம பாதுகாத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு வந்து ஐம்புலன்கள் இருக்கு. அந்த ஐம்புலன்கள்ல வந்து காதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் வந்து நம்மள உலகத்தோட கனெக்ட் பண்றது. எப்படி கனெக்ட் பண்ணணும்னு சொன்னோம்னா, அந்த கம்யூனிகேஷன், ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க பார்த்து பேசுறதுல இருந்து ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுல இருந்து அந்த காது கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த காது கேட்கிற தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா நாம வந்து உலகத்தோட கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. இப்போ வந்து உலகத்துல பல லட்சம் மக்கள் வந்து இந்த காது கேட்கும் தன்மை இல்லாததுனால ஒரு சைன் லாங்குவேஜ், கெஸ்டர்ஸ், அவங்களோட லாங்குவேஜே வேற மாதிரி இருக்கும். கூடி இருக்கிறவங்க மனுஷங்க வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஒதுக்கி தள்ளுவாங்க. சோ அந்த மாதிரி அவங்கள ஒதுக்கி தள்ளக்கூடாது. கூடவே அந்த மாதிரி குழந்தைங்க வந்து மிச்சபடி நல்லா அறிவுபூர்வமா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுனால கூடவே நம்ம இப்போ வாழ்ற சமூகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, எல்லா இடத்துலயுமே நாய்ஸ். வெளியில ரோட் வீட்டை விட்டு வெளியில இறங்கணும்னு சொன்னோம்னா அங்கேயும் ஒரே சத்தம். எல்லாத்துக்கும் நம்ம வந்து நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஆகும்போது நம்மளோட செவித்திறன் பாதுகாப்பு கம்மியாகத்தான் செய்யும். அந்த செவித்திறன் குறையும் போது நம்ம வந்து நமக்கே தெரியும், நம்ம வந்து ஒழுங்கா காது கேட்க முடியல அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்க எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியும் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம ஆடியாலஜி செக்ஷன் ஒண்ணு இருக்கும். அதுல வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து காது கேட்கறத வந்து செக் பண்ணிக்கலாம். எப்படி ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து பிளட் சுகர் இருக்கா அது இருக்கான்னு பாக்குறோமோ அதே மாதிரி செவித்திறனையும் அப்பப்ப நம்ம செக் பண்ணிக்கலாம். கூடவே இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்கள இருந்து செல்போனை கையில வச்சுக்கிட்டு ரொம்ப நாய்ஸா வச்சு பாட்டு கேட்கறாங்க, வீடியோஸ் பாக்குறாங்க.
கூடவே எல்லா பசங்களும் காலேஜ் பசங்கள்ல இருந்து எல்லாரும் ஹெட்செட்டை காதுல மாட்டிக்கிட்டு டூ வீலர் ஓட்டும் போதும் ஹெட்செட்டை மாட்டிக்கிறாங்க, வீட்டுல படுத்து உறங்கும் போதும் ஹெட்செட் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் யார்கிட்டயும் பேசுறதும் இல்ல, பெற்றோர்கள்ட்ட கம்யூனிகேஷன் இல்ல, யார்கிட்டயும் கம்யூனிகேஷன் இல்லாம அவங்க ஒரு உலகத்திலேயே வாழ்ந்துட்டே இருக்காங்க. சோ அந்த ஹெட்செட் வச்சுட்டு நம்ம கேட்கறது இருந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் இந்த வருஷத்தோட தீம். வந்து இந்த தீம்ல வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்மளை நாம புரிஞ்சுக்கிடணும். நம்மளை நாம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து இதுதான் நிறைய செயலிகள் இருக்கு இப்ப செல்போன்ல. நீ வந்து எவ்வளவு டெசிபல் சவுண்ட் நீ ஒரு நாளைக்கு கேக்குற, எத்தனை மணி நேரம் கேக்குற, அது எல்லாம் அது வந்து வார்ன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கும். சோ அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம இவ்வளவு நேரம் ஒரு 40ல இருந்து 60 டெசிபல் சவுண்டு தான் நம்ம வந்து கேட்கலாம். அதை தாண்டி நம்ம கேட்கும் போது நம்ம காதுக்குள்ள உள் காதுன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு பேரு காக்லியா. அந்த காக்லியா என்ன இருக்கும்னா அதுல வந்து உணர்வு நரம்புகள் இருக்கும். அது வந்து காத்துல அப்படி ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆடும்போது என்ன ஆகும்னா அது வந்து நம்மளோட சவுண்டை வந்து எலக்ட்ரிக்கல் கரண்டா மாத்தி பிரெயினுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம லவுடு சவுண்டை கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், அந்த அசைவுத்தன்மை வந்து இழந்து அது அப்படியே படுத்துக்கும். சோ அப்படி படுக்கும்போது அதால திரும்பி எழும்ப முடியாத போது எலக்ட்ரிக்கல் கரண்ட் அதால பிரெயினுக்கு கொடுக்க முடியாது. இதுதான் வந்து நிறைய சவுண்டுக்கு. சோ அதுக்கு பேரு அக்வாஸ்டிக் ட்ராமான்னு நம்ம சொல்லுவோம். நிறைய சவுண்டை கேட்டு கேட்டு ஹேர் செல்ஸ் எல்லாம் அதோட செயலை இழந்துடும். அதனால இந்த மாதிரி ஹெட்போன்ஸை வந்து பயன்படுத்துற முறைப்படி பயன்படுத்தணும். எவ்வளவு காலம் பயன்படுத்தணுமோ அவ்வளவுதான் பயன்படுத்தணும். பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரல. பட் இந்த டிராபிக்ல வந்து ஹெட்போனை போட்டுட்டு போறதுனால அவங்களோட கான்சென்ட்ரேஷன் தப்புது, போய் ஆக்சிடென்ட் ஆகுது பசங்க. அதனால வந்து நம்ம எப்போதும் வந்து ஹெட்போனை எந்த நிலைமையில எப்போ சூழ்நிலை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கான உணர்ச்சிகள் நம்மளுக்கான ஒரு இதோட புரிதலோட நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம காதை நம்ம வந்து பாதுகாத்துக்கிடலாம். கூடவே இன்னொரு வகையான காது கேட்காத தன்மை இருக்கு. என்னன்னா பிறந்த குழந்தையே வந்து காது கேட்காம சில சமயம் பிறக்கும். அதை நம்ம இப்ப ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹாஸ்பிட்டல்லே நம்ம கண்டுபிடிக்கிறோம். OAE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கு. பிறந்த குழந்தைக்கே ஆன் ஸ்பாட்ல நாங்க அதை பாத்துக்கிறோம். கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னோம்னா எப்படி கண்ணாடி அணிஞ்சிக்கிறோமோ அதே மாதிரிதான் காதும். காது கேட்கலன்னு சொன்னா ஒரு குழந்தைய வந்து ஐயோ அசிங்கமா இருக்கேன்னு நினைக்க கூடாது. அந்த குழந்தைக்கு காது கேட்கறதுக்கு சீக்கிரமா என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தையும் சமூகத்துல எல்லாரோட காதுக்கு மாதிரி எல்லாரையும் பார்த்து நல்லபடியா கேட்கும். வேர்ல்டு ஹியரிங் டேல நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வோட நம்ம செயல்பட்டு இந்த சமூகத்தையும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளோட யங்கர் ஜெனரேஷனுக்கும் நம்ம சொல்லி எல்லாரும் வந்து நம்மளோட செவித்திறனை பாதுகாத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா எல்லாரும் நல்லா வளமையோட இருப்போம்.
உலக வன உயிரின தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
மனிதகுலத்திற்கு உணவு, உடை, தங்குமிடம் மற்றும் வருமான ஆதாரத்தை வழங்குவதில் விலங்குகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த விலங்கினங்கள் காலப்போக்கில் வறட்சி, தீ விபத்துக்கள், வெள்ள பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை சீற்றங்களால் அழிந்து வருகின்றன.
விலங்கினங்கள் மற்றும் தாவரங்களை பாதுகாப்பது குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் மார்ச் 3ஆம் தேதி உலக வனவிலங்கு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வன உயிரின பாதுகாப்பு நிதியம் மக்களிடமும் பூமியிடமும் முதலீடு செய்வோம் என்ற கருப்பொருளுடன் கொண்டாடப்படுகிறது. வேலூர் மாவட்டத்தில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் வனப்பகுதிகள் அமைந்துள்ளன. இந்த வனப்பகுதிகளில் நூற்றுக்கணக்கான விலங்கினங்களும் பறவை இனங்களும் காணப்படுகின்றன. குறிப்பாக கணியம்பாடி அருகே உள்ள அமர்தி வன உயிரின பூங்காவில் நரி வகைகள், மான்கள், பாம்புகள், முதலைகள் மற்றும் மயில்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பறவை இனங்களும் பாதுகாக்கப்பட்டு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. காடுகளில் இருந்து வெளியே வரும் விலங்குகளையும் காடுகளில் தீ வைக்கும் சமூக விரோதிகளை குறித்தும் பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தால் வனங்களையும் வன விலங்குகளையும் பாதுகாக்க தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட வன அலுவலர் திரு குருசாமி தெரிவித்தார்.
நம்ம வேலூர் மாவட்டம் பார்த்துட்டுனா ஒரு மலை மாவட்டம் தான். இங்கே நிறைய வனவிலங்குகள், பறவைகள் அதிகமாக இருக்குது. இப்போ வரப்போகிற வெயில் காலத்தில் மாவட்டத்தில் தண்ணியோட பிரச்சனை வரப்போகிறது. அதே மாதிரி தீ பிரச்சனையோட இருக்குது. நான் மக்களுக்கு கேட்குறது என்னென்னா, இந்த வனவிலங்குகள் ஏதாவது காட்டிலேருந்து வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கு தனி வசதிகள் ப்ரொவைட் பண்ணணும். பறவைகளுக்காகவும் தனி வசதிகள் கொடுக்கலாம். ஏதாவது சம்பவங்கள் நடந்துச்சுன்னா, ரோடு பக்கத்தில் ஏதாவது ஆக்சிடென்ட் சம்பவங்கள் நடந்துச்சுன்னா உடனடியாக வனத்துறைக்கு, கால்நடைத்துறைக்கு தகவல் சொல்லணும். நம்ம வனத்துறை மூலமாக காட்டுக்குள்ளே, காட்டு வெளியே இருந்தாலும் நிறைய தண்ணி வசதிகள் ப்ரொவைட் பண்ணுறோம். தண்ணி வசதிகள் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த வெப்ப காலத்தில் தான் நம்ம இந்த 3 மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வனவிலங்குகள் பற்றி. ரெண்டாவது, காட்டு பக்கத்தில் இருக்கிற கிணறுல நிறைய இடங்களை என்ன ஆகும்னா, இப்போ தண்ணிக்காக வந்துட்டு அந்த வனவிலங்குகள் அந்த கிணறுல விழுந்துட்டு அந்த சம்பவங்கள் நடந்துருச்சு. நான் இந்த ஃபார்மர்ஸ்க்கு கேட்குறது என்னன்னா, அந்த கிணறுக்கு சுற்றி ஒரு ஃபென்சிங் பண்ணிட்டுனா வனவிலங்குகளுக்காகணும், சின்ன சின்ன பசங்களுக்கும் மக்களுக்காகணும் பாதிப்பு இல்லாமல் ஒரு சேஃப்டி இருக்கும். அதே மாதிரி தீ பிரச்சனைகள் அதிகமாக வரும். மலையிலேருந்து கீழே வர்ற தீ பிரச்சனைகள் வேலூர் மாவட்டமில் போன வருஷம் அதிகமாக இருந்துச்சு. இந்த வருஷம் அது கம்மி ஆகணும். நமக்கு மக்கள் நொண்டி, ஊர் மக்கள் நொண்டி, கிராம மக்கள் நொண்டி நிறைய சப்போர்ட் தேவைப்படும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக வன உயிரின தினத்தையொட்டி குஜராத் மாநிலம் கிர் வனப்பகுதி பூங்காவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மரக்கன்றினை நட்டார். பின்னர் நடைபெற்ற தேசிய வனவிலங்கு வாரியத்தின் கூட்டத்திற்கு பிரதமர் தலைமை வகித்தார். அடுத்த 2 ஆண்டுகளில் உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பால்வளத்துறையில் நிலைத்தன்மையை உருவாக்கும் பயிலரங்கை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.